கூட்டம் மக்களின் கண்ணீரை பசையாக்கி அதில் ஸ்டிக்கர் ஒட்டிக் கொண்டிருக்கிறது ஆம்புலன்ஸ் வாகனத்தில் உடனே திமுக பேனர் மருத்துவமனையில் செந்தில் பாலாஜி பெயர் பொறித்த ஸ்டிக்கருடன் வாட்டர் பாட்டில் என எப்போதும் போல பிண அரசியலை தொடங்கி விட்டார்கள் திமுகவினர் அதிலும் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறாரே ஒரு மகான் அவர் செய்யும் அரசியல் இருக்கிறதே இப்படி ஒரு முதல்வரா என நெஞ்சம் கோபத்தில் கொதிக்கிறது அதற்கு பிறகு காலையில் இந்த காலையில் ஒம்பது முப்பது மணிக்கு தான் வரலாம் என்று முடிவு செய்து விமானத்தில் டிக்கெட்டு பதிவு செஞ்சுருந்தேன் ஆனால் இந்த கொடூரமான காட்சிகள் எல்லாம் தொலைக்காட்சியில் பார்த்தபோது எனக்கு மனசு கேட்கல வீட்டில் இருக்கவே என்னால் முடியல அதனால தான் முன்கூட்டியே போக வேண்டும் என்று நான் திட்டமிட்டு ஒரு மணி அளவில் விமானத்தை பிடித்து இங்கே வந்து சேர்ந்திருக்கிறேன் இரவில் தூங்க முடியவில்லையா ஓடோடி வந்து விட்டாராம் அங்கே பேர் கள்ளச்சாராயத்தில் இருந்த போது முதல்வர் இப்படி நீதிமன்றமே கள்ளக்குறிச்சிக்கு ஸ்டாலின் செல்ல வேண்டும் என சொல்லிய போதும் கூட ஸ்டாலின் செல்லவில்லையே கரூர் பெருந்துயரில் மட்டும் எப்படி சார் உங்களது உறக்கம் கலைந்தது அரசியல் பிண அரசியல் இன்று நடந்திருக்கும் இந்த பெரும் துயரில் தாவேக்காவினர் மீதான புகார்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும் ஸ்டாலின் அரசின் அலட்சியமும் தோல்வியும் இந்த மரணத்திற்கு காரணம் என்பதை யாராலும் மறுக்க முடியாது இது முதல் முறை அல்ல கள்ளக்குறிச்சி கனியாமூர் கலவரத்தை தடுக்க தவறியதாகட்டும் சென்னை வான்படை நிகழ்வில் ஐந்து பேர் உயிரிழந்த விவகாரமாகட்டும் எல்லாமே காவல்துறையின் தோல்வியால் நடந்ததுதான் இன்றும் மரணம் நிகழ்ந்த பிறகு இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்தார்கள் என கணக்கு சொல்லும் காவல்துறைக்கு அங்கே அவ்வளவு கூட்டம் இருக்கிறது என இரவு ஏழு மணிக்கு தான் தெரிந்ததா காலை பதினோரு மணி முதல் அங்கே விஜயின் ரசிகர்கள் காத்திருக்கிறார்கள் கூடுதல் காவல் படைகளை இருக்க வேண்டும் மாவட்ட தலைநகரில் அதிரடி படைகள் இல்லையா